அவர் போய் எங்க சேராத இடம் சேர வேண்டாம், இப்போ சேராத இடத்துல போய் சேர்ந்துருக்காரு. அது நிச்சயமா டெபாசிட் கூட கிடைக்காத அளவுக்கு தான் அவர்கள் தோல்வியை தழுவுவார்கள்.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
Taste Daily. Taste the Daily.
இங்கே வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்கள் தான் பிரச்சார பீரங்கிகள். நீங்கள் போனால் வீட்லேயும் பேசுவீங்க, தண்ணி பிடிக்கிற இடத்துலையும் பேசுவீங்க, வீட்டுக்காரர்கிட்டையும் பேசுவீங்க, எல்லார்கிட்டையும் பேசி இந்த மாதிரி இவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி, அதனால் இதுக்குத்தான் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும். கடந்த பத்து வருஷமா யார் ஒருத்தர் இருந்தார், நாலு வருஷமா ஒருத்தர் இருந்தார், அதுக்கு முதல்ல ஆறு வருஷம் இருந்தது ஏடிஎம்கே ஆட்சி. அவரோட பேர் நாலு வருஷம் எடப்பாடி. இந்த எடப்பாடிக்கு என்ன பண்ணுறது என்ன பேசுறதுன்னே தெரியல. அவர் சொல்றார், நேற்று இந்தியாவில் எல்லோரையும் ஒருங்கிணைத்து காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு பேரணி நடத்துகிறார். அதை கூட கிண்டல் பண்ணலாம். எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும், எல்லா மதத்தினரும் எல்லோரும் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழகத்து மக்கள் எல்லாம் ஒரு பேரணியிலே அழைத்து முதலமைச்சர் தலைமையிலே செல்கிறார்கள் என்று சொன்னால் இந்திய மக்களுடைய ஒற்றுமையை காண்பிப்பதற்காக அதை செய்து காட்டியிருப்பவர் அவர். அதை கூட கிண்டல் பண்ணுகிற ஒருவர் தான் இன்று எதிர்கட்சியில் இருக்கார். அவர் போய் எங்க சேராத இடம் சேர வேண்டாம், இப்போ சேராத இடத்துல போய் சேர்ந்துருக்காரு. அது நிச்சயமா டெபாசிட் கூட கிடைக்காத அளவுக்கு தான் அவர்கள் தோல்வியை தழுவுவார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. தளபதி தான் எவ்வளவு காலமானாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருப்பவர் தளபதி தான் இருப்பார். அதற்காகத்தான் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்கள் தான் பிரச்சார பீரங்கிகள். நீங்கள் போனால் வீட்லேயும் பேசுவீங்க, தண்ணி பிடிக்கிற இடத்துல. அதைத்தான் முதலமைச்சர் சொல்றார், எல்லோருக்கும் எல்லாம், அதைத்தான் அவர் சொல்லுகிறார். நான் கூட நேற்று இந்த திருநங்கைகள் கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன். அந்த திருநங்கைகள் அவர்களுக்காக எவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? கொஞ்சம் பேர் தான் இருந்தாலும் அவர்களுக்கும் நல்லது செய்ய. ஆகவே வந்திருக்கிற நீங்கள்லாம் எண்ணி பார்க்கணும். விவ விவசாயிகள்லாம் ஒரு காலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இந்த கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். விவசாயிகள் இருந்த அம்மாவுக்கு தெரியும். இந்த மோட்டர் கொட்டா வச்சுருந்தா அந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே போய் கரண்ட் பில்லு கட்டணும்.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
Taste Daily. Taste the Daily.